லைஃப்ல ஏதாவது ஒரு கட்டத்துல எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே அவ்வளவுதான், நம்மள யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு தோணிருக்கா? எனக்கும் பல முறை தோணிருக்கு. ஆனா அந்த நேரத்துல நான் கேட்ட ஒரு கதை என் மொத்த பார்வையையுமே மாத்திடுச்சு. கழுகுகளோட வாழ்க்கையில நாம கத்துக்க வேண்டிய ஒரு பாடம் இருக்கு. நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள ஒதுக்கும்போது வர்ற வலியை விட நாம நம்மளையே வேஸ்ட்னு நினைக்கும்போது வர்ற வலி அதிகம். அந்த வலியில இருந்து எப்படி மீண்டு வர்றது? ஒரு கழுகு எப்படி தன்னைத்தானே செதுக்கிக்குது? வாங்க, இன்னைக்கு இத பத்தி கொஞ்சம் ஆழமா பாப்போம். கழுகோட வாழ்க்கையில நடக்கும் ஒரு மர்மமான மாற்றம் உங்க வாழ்க்கையையே மாற்றப் போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கழுகுகள் சாதாரணமா எழுபது வருஷம் வரைக்கும் வாழும். ஆனா அதுக்கு நாற்பது வயசு ஆகும்போது ஒரு பெரிய சிக்கல் வரும். யோசிச்சு பாருங்க, நாற்பது வருஷம் வானத்துக்கே ராஜாவா இருந்த கழுகுக்கு திடீர்னு அதோட உடம்பே எதிரியா மாறுது. அதோட மூக்கு ரொம்ப வளைஞ்சு போயிரும். அதனால அதால எதையும் சாப்பிட முடியாது. அதோட நகங்களும் ரொம்ப பெருசாகி வளைஞ்சிடும். அதனால ஒரு சின்ன இரையை கூட வேட்டையாட முடியாது. பறக்கலாம்னு பார்த்தா சிறகுகள் ரொம்ப வெயிட் ஆகி மார்போட ஒட்டிக்கும். இப்போ அந்த கழுகுக்கு முன்னாடி ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னு, என் காலம் முடிஞ்சு போச்சின்னு நினைச்சு அப்படியே பசியில செத்து போகணும். இல்லைனா அடுத்த முப்பது வருஷம் ராஜாவா வாழ ஒரு நரக வேதனையை ஏத்துக்கணும். இப்போ கழுகு ரெண்டாவது வழிய தான் தேர்ந்தெடுக்கும். அப்போ அந்த கழுகு என்ன பண்ணும் தெரியுமா? ஒரு உயர்ந்த மலை உச்சிக்கு போயிடும். வேற எந்த பறவையும் அங்க வராது. அங்க இருக்கிற ஒரு பாறையில தன்னோட அலக ஒரு பாறையில அடிச்சு அடிச்சு உடைக்கும். ரத்தம் சொட்டும், உயிர் போற வலி இருக்கும். அந்த மூக்கு உடையிற வரைக்கும் அது அடிக்கும். யோசிச்சு பாருங்க, நமக்கு ஒரு நகம் உடைஞ்சாலே எவ்ளோ வலிக்கும். ஆனா கழுகு தன் வாழ்வாதாரமான மூக்கையே உடைக்குது. அப்புறம் புது அலகு வளர்ற வரைக்கும் பசியோட வெயிட் பண்ணும். புதிய அலகு வந்ததும் அந்த புது அலக வச்சு தன்னோட ஒவ்வொரு நகத்தையும் தானே பிடுங்கி எறியும். அப்புறம் தன்னோட பழைய சிறகுகளையும் ஒவ்வொன்னா பிடுங்கும். அஞ்சு மாசம், நூற்று ஐம்பது நாட்கள் ரத்தம், வலி, பசி இது எல்லாத்தையும் தாங்கிட்டு அந்த தனிமையில அமைதியா காத்துட்டு இருக்கும். ஏன்னா இந்த அஞ்சு மாசம் வலிய பொறுத்தாதான் அடுத்த முப்பது வருஷம் நிம்மதி கிடைக்கும். நம்ம லைஃப்லயும் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ். நாம ஏன் சில நேரத்துல ஜெயிக்க முடியாம முடங்கி போறோம் தெரியுமா?
பழைய கசப்பான நினைவுகள், நமக்குள்ள இருக்கிற கெட்ட பழக்கங்கள், அப்புறம் நம்ம சுத்தி இருக்கிறவங்க சொல்ற உன்னால முடியாதுன்ற விஷயம், இதையெல்லாம் நாம அந்த கழுகு மாதிரி பிடுங்கி எறிய மாட்டோம். மாற்றம் எப்பவுமே வலியாதான் இருக்கும். ஒரு பழைய விஷயத்த விட்டு கொடுக்கும்போதுதான் ஒரு புதிய விஷயம் நமக்கு கிடைக்கும். நீங்க இப்ப அவமானப்படுறீங்களா? இல்ல தனிமையில இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. கழுகு எப்படி மலை உச்சியில தனிமையில தன்னை செதுக்கிக்குதோ, அதே மாதிரி நீங்களும் உங்களை செதுக்குற டைம் இது.
அஞ்சாவது மாசம் முடியும் போது அந்த கழுகுக்கு புது அலகு, புது நகம், புது சிறகுகள் கிடைச்சிருக்கும். இப்போ அந்த கழுகு அடுத்த முப்பது வருஷத்துக்கு ஒரு புது ராஜாவா வானத்துல பறக்கும். கஷ்டம் வரும்போது பயப்படாதீங்க. அது உங்கள மாத்துறதுக்காக வர்ற ஒரு வாய்ப்பு. உங்கள மதிக்காதவங்க முன்னாடி நீங்க கத்தி பேச வேண்டாம். கழுகை போல உயர்ந்து பறந்து காட்டுங்க, அதுவே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு சூப்பர் கதையோட வர்றேன். பாய்.